வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் பானு. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதி, அதாவது ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடியை கொடுக்காம இன்னும் மத்திய அரசு போக்கு காமிச்சிட்டே இருக்கு. இதை வந்து நீங்க எப்படியாவது பெற்று தரணும், அதுக்கான ஆணையை நீங்க வெளியிடணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுடைய முதல்வர் stalin அவர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் இன்னும் கூடுதலா ஒரு வேலிடான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. எங்களை இவ்வளவு நாள் இவங்க காக்க வச்சாங்க பாத்தீங்களா, இதுக்கு நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே பலன் என்னன்னா இதுக்கு வட்டி போட்டு இந்த காசை கொடுக்கணும். அதாவது மே மாசத்துல இருந்து இப்ப வரைக்கும், அதாவது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து அதை அவங்க ஏத்துக்கிற வரைக்கும் ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு இப்ப கொடுக்க வேண்டிய நிதி இருக்கு பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி இருப்பார், இதோட ஆறு பர்சன்ட் வட்டி போட்டு அவங்க தரணும். அதுவும் எப்ப வரைக்கும்னா, அதாவது இவங்க ஏத்துக்காம லேட் பண்ண லேட் பண்ண அந்த ஆறு பர்சன்ட் வட்டின்றது மாச கணக்கில் ஆட் ஆகிட்டே போகுன்ற ஒரு செக்கையும் சேர்த்து வச்சிருக்காரு. இதுக்காக உச்சநீதிமன்றத்தை இன்னைக்கு நாடி இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நிதி இவங்க தராதனால பல இழப்பீடுகள் மாணவர்களுடைய லைஃப்ல அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இவ்வளோ மாணவர்கள் இதுல வந்து பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு சேர வேண்டிய நலத்திட்டங்கள் செய்யறதுக்கு நிதி பற்றாக்குறையா இருக்கு. மாணவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுறாங்கன்னா இல்லை, ஆசிரியர்களும் பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி பதினேழு ஆசிரியர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதே சமயத்திலும் ஊழியர்களும் பாதிக்கப்படுறாங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒரு ஊழியர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஆக இத்தனை மாணவர்கள், இத்தனை ஆசிரியர்கள், இத்தனை அரசு ஊழியர்களை பாதிக்குது. இந்த இந்த நிதியை தராம இவங்க வந்து போக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மறுபடி மறுபடியும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்க இந்த பிஎம்சி கல்வி திட்டத்தை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நாங்க இந்த நிதியை தருவோம். ஆனா ரூல்ஸ் அப்படி கிடையவே கிடையாது. இதுக்கு முன்னாடி இவங்க பல்ட்டிலாம் அடிச்சு பார்த்தாங்க, இல்ல இவங்க வந்து கையெழுத்து போட்டு ஒப்புதல் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொன்னாங்க. அதை பத்தி நீதி கேட்டு பாராளுமன்றத்துக்கு போன நம்மளோட எம்பிங்களை பார்த்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நாகரிக மக்கள் அற்றவர்கள், அன்சிவிலைஸ்டு அப்படின்னு கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், அதாவது அந்த வட்டி கடைக்கார மாதிரி பேசினார்ல, அவர் தான் வந்து அன்னைக்கு பேசினாரு. அதுக்கு தமிழ்நாட்டில் பல எதிர்ப்புகள் வந்தது. நீங்க எங்களுடைய எம்பிங்களை சொன்னானா எங்களை சொன்னா என்ன, ரெண்டும் ஒன்று தான். ஆக நீ தமிழ்நாட்டை பார்த்து என்ன சொல்றீங்க, அன்சிவிலைஸ்டு சொல்றீங்கன்னாங்க. அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டாலும் நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை போன்றவர்கள் தமிழ்நாட்டில இருந்து படிச்சு தமிழ்நாட்டில இருந்து வளர்ந்து அங்க போனா போயிட்ட பிறகு bjp க்கு தான் வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து சொல்றாங்கன்னா நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு இங்கே அண்ணாமலை அவர்கள்லாம் சொன்னாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அவர் சொன்னதை மறுத்து இங்கே கல்வித்துறை அமைச்சர் சொன்னார். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, இதுக்காக நாங்கள் ஒரு குழு அமைச்சு அந்த குழு வந்து விசாரணை சொன்ன பிறகு தான் இதை நாங்கள் இது பண்ண முடியும். ஸோ அதை திருத்தி அமைச்சாங்க. ஆனால் இவர் வந்து என்ன சொல்றாரு, இல்லை இல்லை இவங்க முதல்ல ஏற்றுக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் இல்லைன்னு பல்ட்டி அடிக்கிறாங்கன்னா, அவங்க இங்கே அன்பில் மகேஷ் இருக்கார் பார்த்தீங்களா கல்வித்துறை அமைச்சர், அவர் ரொம்ப தெளிவாக முன்னாடியிலேருந்தே சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நம்மளுக்கு தர வேண்டிய நிதி தர மாட்டாங்க, இதுக்கு காரணம் பிஎம்சி ஸ்கூல் திட்டம். இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டம் அப்படின்றது ஒன்றும் இல்லை, அதாவது இந்த மும்மொழி கொள்கை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மும்மொழி கொள்கையை பின்வாசல் வழியாக கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான திட்டம் தான். அதாவது ஒரு மாநிலத்தில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல், நல்ல பில்டிங் இருக்கணும், நல்ல பாத்ரூம் இருக்கணும், டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸ் நல்லா இருக்கணும், இது எல்லாமே நல்லா இருக்க ஒரு ஸ்கூலை எடுத்து அதுக்கு நாற்பது பர்சன்ட் நிதியை வந்து மாநில அரசு கொடுத்து அதுக்கப்புறமா இவங்க வந்து நிதியை கொடுத்து அவங்க பேரை ஒட்டிப்பாங்க. ஒன்று, நீங்கள் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து ஒரு பில்டிங் கட்டி அதுக்கு ஸ்டாஃப்ஸை வச்சு ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன்ஸ் போட்டு எல்லா வேலையும் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் பேரை ஓட்டுறதுல நியாயம் இருக்கும். நான் இடம் கொடுப்பேன், நான் டீச்சர் வைப்பேன், நான் பில்டிங் கட்டுவேன், நான் ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ப்பேன், எல்லா வேலையும் நான் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் அறுபது பர்சன்ட் நிதி கொடுத்து முழுக்க முழுக்க என்ன சொன்னால் அது எந்த வகையில் ஒத்துக்கப்படும்? இது மட்டும் இல்லாமல் இந்த பிஎம்ஸ்ரீஸ் கல்வி திட்டத்தை ஏற்றுக்கிட்டா மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது இந்த மாணவர்கள், இந்த வகுப்பு சேர்ந்த மாணவர்கள்லாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு அன்னைக்கே அன்பில் மகேஷ் அவர் சொன்னார். அதுக்கு அண்ணாமலை இல்லை இல்லை இவங்க வந்து இதை வச்சு அரசியல் செய்கிறாங்க, எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை திணிக்கல, நீங்கள் நார்த்தில் போய் பாருங்க, அங்கெல்லாம் மும்மொழி படிச்சுட்டு பசங்க பயங்கரமாக இருக்காங்க. அப்புறம் பிற்பாடு விசாரிக்க போனாதான் தெரியுது அங்கே ஒரு ஒரு மொழியுமே உருப்படியாக படிக்கல, அதுவும் ஹிந்தி தான் அங்கே படிக்கிறாங்க, தங்களுடைய தாய்மொழியவே அவங்க வந்து மறந்து போயிட்டாங்கன்னு. அதுக்காக தான் இங்கே பற்ற வச்ச நெருப்பு இந்தியா ஃபுல்லாக வெடிச்சுது. அதனால் அங்கங்கே அவங்கவுங்க மாநிலத்தோட தாய்மொழியை தூக்கி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டா தெரியும், அங்கே எல்லாருமே இனி மகாராஷ்டிராவில் மராட்டியம் தான் படிக்கணும், மராட்டியத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஃபட்னாவிஸ், அதாவது மகாராஷ்டிராவுடைய முதல்வர் ஃபட்னாவிஸ் வந்து என்ன சொன்னார்னா சமீபத்தில் இந்தியை தான் கட்டாயமாக படிச்சாகணும்னாரு. பெரிய எதிர்ப்பு நடந்தது. அங்கே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இந்தியை கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் புக்கு கொளுத்துவோம், இந்திய நடு ரோட்டில் கொண்டு வந்து இந்தி புக்கை கொளுத்துவோம், மரா மராட்டியம் தான் இங்கே முக்கியத்துவம், மராட்டியம் தான் தாய்மொழி, அதை தான் நீங்கள் வந்து சொல்லி கொடுக்கணும். நாங்கள் தடாலடியாக நடந்த உடனே அவரு பின் வாங்கிட்டாரு, இல்லை இல்லை மராட்டியம் தான் முக்கியம், நீங்கள் ஹிந்தி படிங்க, படிக்க கட்டிப்போங்க, ஆனால் மராட்டியம் தான் முக்கியம். அவருக்கு என்ன, அவர் பதவியை காப்பாற்றிக்கணும், அதனால அவர் அப்படி ஒரு பல்ட்டி அடிச்சிட்டார். ஸோ இங்கே போட்ட விதை போட்டது, அதாவது சிவாஜி சொல்றாங்களே விதை நான் போட்டது, அந்த மாதிரி தான் இங்கே விதை போட்டது stalin அவர்கள். அது இன்னைக்கு எல்லா மாநிலத்திலையும் மரமாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து modi அவர்களுக்கு தலைவலியா இருந்துட்டு இருக்கு. அதனால உச்ச நீதிமன்றத்தில் போய் வந்து ஒரு கேஸ் போட்டாங்க, இந்த மாதிரி நீங்க உடனடியாக என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கட்டாயமா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் புதிய கல்விக் கொள்கையை அப்படின்னு. அதுக்கு அவங்க என்ன பொட்டில் அடிச்ச மாதிரி பதில் சொல்லிட்டாங்கன்னா, அப்படியெல்லாம் எங்கேயும் வந்து நாங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு நாங்கள் வலுக்கட்டாயப்படுத்த முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எங்கெங்கன்னா கேரளா, வெஸ்ட் பெங்கால், tamilnadu இந்த மாதிரி மாநிலத்தில் இந்த மாதிரி புதிய கல்விக் கொள்கையை இது பண்ணாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்ல அதெல்லாம் முடியாது, யாரையும் வந்து திணிக்க முடியாது, அதை அவங்கவுங்க தேவைக்கு அவங்கவுங்க எடுத்துக்கணும். இதைத்தான் நான் இங்கே தமிழ்நாட்டிலையும் சொல்கிறாங்க, ஹிந்தி கற்றுக்கிறதுக்கு நாங்கள் யாருமே தடையாக இல்லை, அவங்கவுங்க விருப்பத்தில் அவங்கவுங்க கற்றுக்கோங்க, ஆனால் எங்கள் தாய்மொழியை அழிக்கிறதுக்காக நீங்கள் பண்ணுற இந்த வேலையை ஒத்து போக மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் மூன்றாம், ஐந்தாம், எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் பொது பொது பரீட்சை வச்சிங்கன்னா இடைநிற்றல் அதிகமாகும் அப்படின்னு முன்னே எச்சரிச்சாங்க. அப்ப இல்லைன்னு நாடகம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று ஐந்து எட்டு மாணவர்கள் வந்து கண்டிப்பா ஃபெயில் பண்ணுவோம் அப்படின்னு, அதாவது இந்த கட்டாய கல்வின்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க தமிழ்நாடு அரசு. எதுக்காகனா இடைநிற்றல் அதிகமா இருக்கக்கூடாது, மாணவர்கள் தொடர்ந்து படிக்கும்போது, அதாவது ஒன்றுல இருந்து ஒன்பது வகுப்பு வரையும் கட்டாய பாஸ் போட்டு படிக்கும்போது அவங்களுக்கு படிக்கணுன்ற எண்ணம் வரும். ஒரு ஒரு பருவத்துல ஒரு ஒரு மாணவர்களுக்கு கல்வியோட புரிதல்ன்ற மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களோட அந்த முதிர்ச்சிக்கு ஏற்ப அந்த கல்வியோட புரிதலும் மாறும். அதனால ஒன்பது வகுப்பு வரை ஃபெயில் போடக்கூடாதுன்ற அந்த கட்டாயம், எல்லோருக்கும் கட்டாய கல்வின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதனால இங்க கல்வியோட முன்னேற்றம் ரொம்ப அதிக அளவுல இருக்கு. அதாவது அவங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல ஐம்பது சதவீதம் வரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு ஐம்பது சதவீதம் தாண்டி போயிட்டு இருக்கு புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்காமலே. ஸோ இப்படி வளர்ச்சியில இருக்க நம் மாநிலத்தை இவங்க வந்து பட்ஜெட் தர மாட்டேன், நிதி தர மாட்டேன், ஏத்துக்கிட்டாதான் கொடுப்பேன்னு இவங்க வந்து எதோ மிரட்டி பார்த்தாங்க. ஆனா இங்க தமிழ்நாடு முதல்வர் சொன்னாரோ, உங்களுடைய நிதி எங்களுக்கு வேண்டாம், உங்க நிதியை வாங்கி எங்க பசங்களை நாங்க முப்பது வருஷம் பின்னாடி இழுக்கணும் அப்படின்ற நிலைப்பாடு எங்களுக்கு இல்லை, எங்க பிள்ளைங்களை கரை சேர்க்கறதுக்கு எங்களுக்கு தெரியும் சொல்லி பல ஆயிரம் கோடி நிதியை வந்து பட்ஜெட்ல ஒதுக்குனாங்க கல்வியோட வளர்ச்சிக்காக, மாணவர்களோட வளர்ச்சிக்காக. ஆனா நம்மளுக்கு வர வேண்டிய உரிமையை அதுக்காக விட்டு கொடுக்க முடியாது. என் பிள்ளைய காப்பாற்றன்றதுக்காக என்னோட காசை நான் செலவு பண்ணி நான் காப்பாத்திட்டேன். ஆனா எனக்கு வர வேண்டிய காசை நான் விட்டு கொடுக்க முடியாது, என்னோட உரிமையை நான் விட்டு கொடுக்க முடியாது. உரிமையை கோர்ட்டுக்கு போய் போராடி மீட்டுட்டு வர்றது தமிழ்நாடு அரசுக்கு, அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு புதுசு இல்லை. ஏன்னா கவர்னர் பண்ண அட்டூழியங்களை தாங்க முடியாம இங்க இருந்து கோர்ட்டுக்கு போய் ஆளுநர் பண்ண அடாவடித்தனத்துக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு போட்டாங்க. அதுவும் அந்த டைம் லிமிட் பீரியடுக்குள்ள பண்ணியாகணும், அது எல்லா மாநில ஆளுநருக்கும் இது பொருந்தும் சொல்லி ஆளுநர் ரவிக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க எல்லா ஆளுநருக்கும் சேர்ந்து ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம ஜனாதிபதிக்கும் அது பொருந்தும்னு இன்னொரு மாசான ஒரு தீர்ப்பை நம்ம பார்த்தோம். ஸோ எல்லாத்துக்கும் நாங்கள் என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, நீதிமன்றத்தை போய் நாட வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கு இங்கே சட்டங்களும் இவங்க கொண்டு வர திட்டங்களும். ஆக எங்களுடைய உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, எதனால இத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, எங்க காப்பாத்துறதுன்றது வேற, உரிமைன்றது வேற. காப்பாத்துற வேலையை எங்க காசை வச்சு நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம், அதுக்காக எங்க உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தன் உரிமையை மீட்கும் விதமா இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தை தாண்டி போயிருக்காங்க தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஸோ இந்த இதுல என்ன மாதிரி தீர்ப்பு வரப்போகுது, ஸோ சமீபமாக வரக்கூடிய தீர்ப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எது நல்லதோ அந்த மாதிரி தான் வருது. ஸோ இந்த தீர்ப்பும் எப்படி ஆளுநர் தீர்ப்பு மாதிரியும் மும்மொழி கொள்கையை திணிக்க முடியாது, அது அவங்கவுங்க பாலிசியை பொறுத்தது அப்படின்னு நம்மளுக்கு நம்மளுக்கு ஒரு வெற்றி முகமாகவே இருந்ததோ அதே மாதிரி இந்த இதுவும் போராடி இந்த கல்வி நிதியும் வந்து போராடி வாங்கிடுவோம் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு. உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுக்குற இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவங்க ஏற்றுக்கிட்டு அதை ஏற்றுக்கிட்டு எங்களுக்கு நிதி ரிலீஸ் பண்ணுற வரையும் ஆறு பர்சன்ட் வட்டியோடு எங்களுக்கு தரணும் அப்படின்னு போட்டதுதான் உள்ளதுலேயே மாசு. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி நூற்றி பத்தொம்போது கோடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த கல்வி நிதியோட அந்த ஆறு பர்சன்ட் வட்டியும் சேர்த்து தமிழக அரசு வாங்க போதா இல்லையா அப்படின்றத கோர்ட்டு சொல்ற தீர்ப்புல தான் இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு வெற்றியா அது அமைய போகுது அப்படின்னு.